தங்கச்சிக்கு நான் கேக்குறேன் அவங்க உண்மையிலே துப்புரவு பணியாளர்களான் பாருங்க இந்த ஒய்சர் காங்கிரஸ்ினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவருக்கு தமிழ்நாட்டை சுத்தம் ஆச்சுக்கணும் எதுவும் வெங்கடாசலபதி கோயిల్లా ரெண்ட தல தங்கச்சி ஒண்ணு இல்ல தங்கச்சிக்கு நான் கேக்குறேன் அவங்க உண்மையிலே துப்புரவு பணியாளர்களான் பாருங்க துப்புரவு பணியாளர்களா தன்மானமிக்க யாராவது ஒரு தொழிலாளி இவர்களோட போய் நிப்பானா அறிவார்ந்த தமிழ் முதலாளிகளுக்கு உழைக்கும் மக்களை நீ கூலியா அனுப்பிட்டு தாரை வார்த்தை அந்த அமைப்பை அது அதிமுகவுக்கும் மாற்றிக் கொள்கையில் திமுகவுக்கும் அவங்க பதினோரு மண்டலத்தை கொடுத்தாங்க ஏற்கனவே அவங்க ஆட்சி மீதி இருக்கிறது ராம் ராம்கிங்கிற அந்த ஆந்திர மாநிலத்தினுடைய ஒர் காங்கிரசின பாராளுமன்ற உறுப்பினர் அவருக்கு தமிழ்நாட்டை சுத்தமாச்சுக்கணும்னு எதுவும் வெங்கடாசலகிரி கோயில வேண்டதல தங்கச்சி ஒன்னும் இல்ல அந்த அந்த முதலாளிக்கு கீழே நாங்க வேலை செய்ய போறோம் தன் கை காசை போட்டு எங்களுக்கு சம்பளம் கொடுப்பாரா அரசு கொடுக்கற காசுல இருந்து எங்களுக்கு கொடுப்பாரா அரசு கொடுக்கற காசை வாங்கி எனக்கு சம்பளம் கொடுக்க நடுவில் ஒரு ஏஜென்ட் ஒரு முகவர் முகவரிக்கு நீ என்ன வேலை பார்க்குற உனக்கு என்ன வேலை அந்த வேலையை ஒன்னால செய்ய மாநகராட்சி எதுக்கு அதுக்கு தேர்தல் ஊரக உள்ளாட்சிக்கு அதுக்கு ஒரு மேயர்னு ஒரு பொறுப்பு அதுக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் மாமன்ற உறுப்பினர் அதுக்கு எதுக்கு அந்த காசு தெண்ட செலவு தானே இதுக்கு செலவழிக்கிற காசே மக்களுக்கு சம்பளம் கொடுத்துடலாம் முப்பதாயிரம் பேர் வச்சுக்கிறோமா ஒரு மாசம் இருபத்தி ஆயிரம் முப்பதாயிரம் சம்பளம் கொடுத்த எழுபது கோடிக்குள்ள முடிச்சிடலாம் ஆனா மாசத்துக்கு நீ இருநூத்தி எழுபது கோடி ஒதுக்குற அதை வச்சு என்ன பண்ற ஐயாயிரம் கோடி வரி வருவாய் வரி வருவாய் இருக்கு அதுல அதை வச்சு என்ன பண்ற என்ன பண்ற மழை நீர் வழிந்து ஓடாது கழிவு நீர் வெளியேறாது எந்த சாலையும் சீரமைக்கப்படாது இப்ப என்ன தான் மாநகராட்சி செய்யும் இந்த வேலையை கொடுத்துட்ட சரி நான் முதலாளிக்கு ராம்கிங்கிற நிறுவனத்துக்கு வேலை செய்ய போறேன் வேலை செய்ய போற எனக்கு காலைச்சோறு நீ எப்படி போடுவ யாரு காசுல போடுற காலைச்சோறு போடுறேன் மருத்துவ காப்பீடு ரெண்டு லட்சம் போடுறேன் செத்து போனா பத்து லட்சம் கொடுக்குறேன் இது யாரு காசுல கொடுப்ப யோ நான் வேலை செய்யறது முதலாளிக்கு இவர் காலையில சோறு போடுவார எங்களை சோத்துக்கு செத்த பய மக்களாவே இந்த கட்சிகள் வச்சிருக்கு பாருங்க காலையில பள்ளிக்கூடத்துக்கு ஒரு உப்பாக்குன்னு போய் சோறு போடுவேன் மாணவர்களுக்கு உங்களுக்கு சோறு போடுவேன் சோறு போடுவேன் என்ற சோத்துக்கு சத்த பயில்களா எங்களை ஆக்கி வச்சிருக்கேன் எப்படி இருக்கு காலையில வந்து நாங்க குப்பையில கூட்டுறதுல இவர் சோறு போடுவார் எங்கேன்னு போய் நின்று சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும் இந்த காசு எந்த இதுல இருந்து கொடுப்ப இவ்வளவு பணம் இவ்வளவு இருக்கிற நீ வந்து இந்த சலுகை அறிவிக்கிற நீ அவன் கேக்குறத குடுத்துட வேண்டிதானே தனியார் படுத்தாதான் எங்களுக்கு நிரந்தர பணி ஆலை சோறு இந்த செத்தா பத்து லட்சம் யாராவது செத்து இப்படி கொடுத்த தேர்தல் வாக்குறுதி வந்தால் பணி அந்த வாக்குறுதியை நாலரை நிறைவேற்றாததுனால இப்ப இந்த போராட்டம் தீவிரம் எடுக்குது அப்ப நாலரை ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத நீங்கள் இப்ப கொடுத்திருக்க வாக்குறுதி எப்படி எப்ப நிறைவேற்றுவீங்க தங்கச்சி ஒருத்தன் தனி முதலாளி சம்பாதிக்கிறதுக்கு கள்ள சாராயம் காய்ச்சிறான் ஒருத்தன் கொழுப்படுத்து குடிச்சு சாகுறான் பல காலமா சாராயம் காய்ச்சி வித்த முதலாளி அவன் சம்பாரிச்சிருக்கான் கோடி கோடியா இவன் குடிச்சு செத்துருக்கான் மக்கள் காசுல எடுத்துக்கொண்டு நீங்க பத்து லட்சம் கொடுக்குறீங்க இதே தான் நீங்க ஒப்பிடணும் ஒரு முதலாளி லாபத்தை வைக்க நாம போய் உழைக்கணும் அரசு அவனுக்கு காசு கொடுத்துரும் டெண்டர் கொடுத்துரும் ஒப்பந்தம் கொடுத்துரும் ஒரு மாசத்துக்கு இருநூத்தி எழுபது கோடினா பத்து மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி அது அப்படியே இந்த துப்புரவு பணிக்கு செலவுனா நவீன உபகரணங்கள் ஷூ சாக்ஸ் அது இது அப்படி எல்லாம் குடுப்பான தங்கச்சி ஒரு கக்கு செலவு முன்னூத்தி ஐம்பது ரூபா செலவழிச்ச நாட பாத்திருக்கீங்களா முன்னூத்தி ஐம்பது ரூபா எப்படி எப்படி இருக்கு பாருங்க ஒரு கிலோ குப்பைக்கு பன்னெண்டு ரூபா போடுது ஒரு கிலோ குப்பை அல்றதுக்கு பன்னெண்டு ரூபா குப்பையை கூட அல்ல முடியாது அப்போ குப்பை இல்ல முடியாது தோத்து போயிருது அந்த நிர்வாகத்தை நான் செய்ய முடியாது கல்வியை கொடுக்க முடியாது நான் செய்ய முடியாது தனியார் தான் மருத்துவத்தை கொடுக்க முடியாது நான் செய்ய தனியார் தான் நல்லா செய்வான் போக்குவரத்தை இதுக்கு பள்ளி கல்விக்கு ஒரு துறை உயர்கல்விக்கு ஒரு துறை கால்நடைக்கு ஒரு துறை பால் வளர்த்துக்கு ஒரு துறை எதை பற்றி இங்க வளப்படாம கமிஷன் வாங்குறதுக்கு ஒரு துறை அதனால மொத்த துறையும் கமிஷன் துறையும் வச்சிருக்கிறது நல்லது எந்த கேள்விக்கு உன்ட்ட பதில் இருந்திருக்கு நான் கேட்கறதுக்கு ஏதாவது பதில் இருக்குதா சொல்லுங்க ஏன்னா படிக்க வரல பிள்ளைகள்னு பள்ளிக்கூடத்தை முடிய குடிக்க வரல நீ எதாவது ஒரு டாஸ் மார்க்க முடியிருக்கா நீ நாட்டை எதை நோக்கி நகர்த்திட்டு போற நீ கேட்டா நல்லாச்சுங்கிற பதினஞ்சாவது நாள் அந்த போராட்டத்தை அவசரசம் முடிச்சு விட்டு காலில் சோறு போடுறேன் ரெண்டு லட்சம் காப்பீட்டுக்கு போடுறேன் சத்தா பத்து லட்சம் கொடுக்குறேன்னு ஒரு பசப்ப அறிக்கையை விட்டு முடிச்சு இந்த நன்றின்னு சோராக்கி போட்டு அங்க சும்மா இருந்த ஜூனியர் அடிச்ச ஆட வச்சு வேடிக்கை பார்த்த மாதிரி இங்க வந்து கூப்பிட்டு அந்த புதுசா அப்பதான் தைச்சி கொண்டாந்துருக்காங்க அந்த பதாகை இப்படி பிடிக்கிறதா அப்படி பிடிக்கிறதான்னு தெரியல அதுல என்ன எழுதிருக்குனே தெரியல அது டைரக்ஷன் யாரு தெரியுமல டேரக்ஷன் மேயர் தான் டைரக்ஷன் யார்கிட்டயும் அர்சென்டார்ட் இருந்து கத்துக்க வராததுனால சரியா டைரக்ஷன் வரல டைரக்ஷன் மேற்பார்வை இருக்கார் ஐயா சேகர் பாபு அவருக்கு சுத்தமா தெரியல டைரக்ஷன் படம் ஆயிடுச்சு எப்படி அந்த கூலியும் காலி இந்த கூலியும் காலி ரெண்டு கூலியும் இதெல்லாம் வந்து ஆட்சியாளனை குறை சொல்லி என்ன என்ன பயன் இருக்கு ஒரு நாட்டில் ஒரு ஆட்சியாளன் செய்யற தவறுக்கு ஆட்சியாளன் பொறுப்பேற்க முடியாதுங்கிற அந்த ஆட்சியாளனை அந்த அதிகாரத்தில் உட்கார வைத்த மக்கள் தான் பொறுப்புங்கிற என் மக்கள் செய்த பிழை அதான் அனுபவிக்கிறோம் என்ன பண்ண முடியும்